அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு, நாளைய தினம் 11/2/2024 ஞாயிற்றுக்கிழமை ஒரு அற்புதமான நாளுங்க. இந்த பிப்ரவரி மாதத்தில் வரக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனம். இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த பொருட்களை கையில் வைத்து நீங்கள் இந்த முறையில் வேண்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய அதிசயங்கள் நடக்குங்க. அது என்னென்ன பொருள், எந்த முறையில் நம்ம வழிபாடு செய்யணும், இதை பற்றிய தகவலை தொடர்ந்து பார்ப்போம். மாதந்தோறும் வரக்கூடிய பிறை தரிசனத்தை நம்ம பார்க்குறது அப்படிங்கிறது நமக்கு நிறைய நன்மைகளை பெற்றுத்தந்தாலும் கூட, நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமையோடு பிறை தரிசனமானது சேர்ந்து வருது இல்லைங்களா? அப்படி என்ன இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறை தரிசனத்தை பார்த்தா நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றது நமக்கு சூரிய பகவானுக்கு உரிய ஒரு கிழமைங்க. வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டுட்ருக்கிறோம், அரசாங்க வேலைக்காக காத்துட்ருக்குறோம், நல்ல சம்பாத்தியம் இல்லைங்க, தொழில் நொடிஞ்சு போயிருக்கு, வெளிநாட்டில் வேலை கிடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்குறோம் அப்படின்னு இருக்கிறவங்க எல்லாருமே நாளைய தினம் இந்த பிறை தரிசனத்தை பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் நீங்கள் எதிர்கொண்டு வரக்கூடிய கஷ்டங்களுக்கு ஒரு விடிவுகாலம் பிறக்கும்னே சொல்லலாங்க. இதுதான் இந்த ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனத்துடைய சிறப்புனே சொல்லலாங்க. இப்போ நாளைய தினம் மூன்றாம் பிறை தரிசனம் நம்ம எந்த முறையில் செய்தோம் அப்படின்னா நமக்கு முழு பலனும் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ நாளைய தினம் மாலை சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் வெட்ட வெளியான ஒரு இடத்தை தேர்வு செஞ்சுக்கோங்க. அது உங்கள் வீட்டு மொட்டை மாடியாக இருந்தாலும் சரி, இல்லை வாசலுக்கு வெளியே நீங்கள் நின்றுட்டாலும் சரிங்க. இந்த மாலை நேரம் சீக்கிரமே பனிமூட்டம் வந்துடும் இல்லைங்களா? மூன்றாம் பிறை தெரியறதுல சில சிரமங்கள் கூட ஏற்படும். வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பார்க்கலாங்க. மாலை 6:15 மேலே 6:45 இந்த பிறை நிலவு வானத்தில் தெரியறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. உங்கள் வீட்டுக்கு மேற்கு பகுதியில் இந்த பிறை நிலா உதயமாகுங்க. அப்படி நீங்கள் இந்த பிறை நிலா தெரிஞ்சாலும் சரிங்க, தெரியல உங்களுக்கு ஒரு மேகமூட்டத்தின் காரணமாகவோ இல்லை வீடுங்கெல்லாம் நிறைய இருக்குது மறைச்சிச்சு அப்படின்னாலுமே கொஞ்சம் தெரியறதுக்கு வாய்ப்பு கம்மியாக தான் இருக்கும். அதனால் இது தெரிந்தாலும் தெரியலனாலும் நீங்கள் வானத்தை பார்த்த மாதிரி நின்று நீங்கள் பிறை நிலவு நீங்கள் தெரிவது போல் உங்களுடைய மனசில் நீங்கள் நினச்சிட்டு நீங்கள் பிறை தரிசனம் செய்யலாங்க. அப்படி நீங்கள் பிறை நிலவை தரிசனம் செய்யும் பொழுது உங்கள் கையில் பச்சரிசி நெல் இருக்கு இல்லைங்களா, நெல்லை நீங்கள் வச்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானதுங்க. இந்த வழிபாட்டை யார் வேணுனாலும் செய்யலாங்க. சந்திரன் உதயமாகும் அந்த சமயத்தில் உங்கள் வீட்டு மொட்டை மாடியில் நின்றுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் உட்கார்ந்துக்கோங்க. ரெண்டு கைகளையும் ஏந்தி கைகளுக்கு நடுவில் நீங்கள் இந்த நெல்லை வச்சுக்கோங்க.
அந்த பச்சரிசி நெல்லுக்குள்ளே வந்து நீங்கள் 1 ரூபாய் நாணயத்தை வந்து புதைச்சி வச்சுக்கோங்க. அப்படி வச்சுக்கிட்டு சந்திர பகவானே எனக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் தீரணும், நல்ல வேலை கிடைக்கணும், கை நிறைய சம்பாதிக்கணும், கடன் தொல்லை குறையணும், குடும்பம் சுபிட்சமாக இருக்கணும் அப்படின்னு உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அதை வந்து நீங்கள் ஒரு 10 நிமிடமாவது சந்திர பகவான்கிட்ட வந்து இப்படி மனம் உருகி நீங்கள் வேண்டுதல் வச்சுக்கோங்க. இந்த வேண்டுதலை வச்சுட்டு நீங்கள் ஒரு 27 முறை ஓம் சந்திராய நமக, ஓம் சந்திராய நமக இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லுங்க. இப்படி நீங்கள் சொல்லும் பொழுது சந்திர பகவானுடைய அருட்கடாட்சமும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. இந்த வேண்டுதலை வந்து நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் சுவாமி படங்களுக்கெல்லாம் பூக்கள்லாம் போட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த வேண்டுதலை செய்யலாங்க. அப்படி இந்த வேண்டுதலை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு சின்ன தட்டில் ஒரு அகல் விளக்கு வச்சு நீங்கள் எடுத்துகிட்டு போய் நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய இடத்துல வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். ரொம்ப காற்று வீசுது, விளக்கு வந்து நின்று எரியாது அப்படின்னா பரவாயில்லை. உங்கள் கையில் வந்து நீங்கள் நெல்லையும் இந்த 1 ரூபாய் நாணயத்தை மட்டும் வச்சுட்டு நீங்கள் பிரார்த்தனை செய்யலாம். நெல் கிடைக்கலைங்க அப்படின்னு சொல்கிறீங்க, என்ன பண்ணலான்னா நீங்கள் பச்சரிசி இருக்குது இல்லைங்களா, அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வழிபாட்டை எல்லாம் முடிச்சுட்டு பச்சரிசி வச்சுருந்தாலும் சரி, கையில் நெல் வச்சுருந்தாலும் சரி, அப்படியே எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு வெள்ளை துணியில் வச்சுட்டு நீங்கள் முடிச்சால் கட்டி பூஜை அறையில் வச்சுடுங்க. 1 ரூபாய் நாணயத்தையும் நீங்கள் அதோடையே சேர்த்து வச்சு கட்டி வச்சுடுங்க. ஞாயிற்றுக்கிழமை இரவு முழுவதுமே அந்த நெல் உங்கள் வீட்டு பூஜை அறையிலேயே இருக்கட்டுங்க. அடுத்த நாள் காலையில் இந்த பச்சரிசி நெல்லை மட்டும் எடுத்து காக்கை குருவிகளுக்கு நீங்கள் இரையாக போட்டுடுங்க. 1 ரூபாய் நாணயத்தை வந்து நீங்கள் ஏதாவது அம்மன் கோயிலுக்கு போகிறீங்க அப்படிங்கும் பொழுது நீங்கள் அந்த உண்டியலில் கொண்டுட்டு போய் இந்த 1 ரூபாய் நாணயத்தை வந்து நீங்கள் சேர்த்தரலாம். இந்த மாதிரி நீங்கள் நாளைய தினம் சந்திர தரிசனம் செய்யும் பொழுது சந்திர பகவான் வந்து உங்கள் கண்ணில் பட்டுட்டாங்க அப்படின்னாவே உங்களுக்கு ரொம்பவும் அதிர்ஷ்டங்க. அப்படியே தெரியலனாலும் நீங்கள் மேற்கு பக்கமாக பார்த்த மாதிரி நின்று இந்த வேண்டுதலை வந்து வச்சு நீங்கள் வேண்டிக்கோங்க. நிச்சயமாக உங்கள் வேண்டுதல் நிறைவேறுங்க. நாளைய தினம் வந்து சந்திர தரிசனத்தை யாருமே தவற விடாதீங்க. நம் எல்லோர் கண்களுக்கும் இறைவன் காட்சியளிக்கக்கூடிய காலம் இது அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த வழிபாட்டை செய்யலாங்க. இதனால் நம்ம எண்ணற்ற பலன்களை வந்து பெற முடியும். இந்த தகவலை பற்றி சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம். நல்லதே நடக்கும். நன்றி.